ஆகா என்னடா இன்னும் வில்லத்தனமான சீன் எதுவுமே கொண்டு வரலையா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருந்திருப்போம். அப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. என்ன வில்லத்தனம் அப்படின்னு பார்த்தா சொர்ணவதி இன்னைக்கு என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, சொர்ணவதி ருக்மணி அம்மா தன்னோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போனதை யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க சொர்ணவதி இன்னைக்கான எபிசோடில். இதை பார்த்ததுமே என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதில் ருக்மணி அம்மாவோட தம்பி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே என்னோட மச்சானை கொலை பண்ணி அவங்களோட சொத்தை நம்ம பிடுங்கின மாதிரியே இப்பையும் ருக்மணியை கொலை பண்ணிட்டு நம்ம அந்த சொத்தை அமைக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்ட சொர்ணவதி, நீ இத்தனை வருஷமாக என் கூட வாழ்ந்திருக்க, என்னை பற்றி தெரிஞ்சுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணவதி சொல்கிறாங்க. சொர்ணவதியோட நினைவுக்கு யார் வராங்கன்னா கதிரேசன் நினைவு வருது. கதிரேசன் யாருன்னா தனத்தோட ஹஸ்பண்ட்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணவதி யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் என்ன நினைக்கிறாங்கன்னா விசாரிக்கவும் செய்கிறாங்க. எப்படி இருந்தாவது கதிரேசன் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இனி வர எபிசோடில் கதிரேசன் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கதிரேசனோட அம்மா எப்படி இருப்பட்டவங்க, அவங்க வீட்டில் இருக்கிற யார் யார் என்னென்ன மாதிரியான கேரக்டர் அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட சொர்ணவதி என்ன பண்ண போகிறாங்கன்னா வாசி அம்மாவை தான் டார்கெட் பண்ண போகிறாங்க. வாசி அம்மாவை டார்கெட் பண்ணால் தான் கண்டிப்பாக அந்த வீடை எப்படி இருந்தாவது கதிரேசன் பேரில் மாற்றிக்கிட்டோம்னா நம்ம ருக்மணி அம்மாவோட காலில் விழுகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணலாம், பண்ணவும் போகிறாங்க. இதனால் வாசுகி என்ன பண்ண போகிறாங்கன்னா கண்டிப்பாக தனத்துக்கும் கதிரேசனுக்கும் ரொம்பவே டார்ச்சர் கொடுக்க போகிறாங்க. அதுவும் வீட்டில் சண்டையும் போட போகிறாங்கன்னு சொல்லலாம். இப்படி சண்டை போடுறத வச்சு என்ன பண்ண போகிறாங்க தனம் கதிரேசன் இனி இந்த வாய்ப்பை எப்படி தான் பயன்படுத்த போகிறாங்க அப்படின்றதான் இனி வர எபிசோடில் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் சொர்ணவதியோட திட்டத்தை முறியடிச்சு கண்டிப்பாக ருக்மணி அம்மாவோட காலில் விழுக வைப்பாங்களா தனம் அப்படின்றதா இனி வர எபிசோடில் ரொம்பவே ட்விஸ்ட்டாக கொண்டு வர போகிறாங்கன்னு சொல்லலாம். எபிசோட் வர்றதுக்காக யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ எனக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. தனத்துக்காக இவ்வளோ கோவப்படுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை கதிரேசன் இவ்வளோ கோவப்படுவாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கான எபிசோடில் ரொம்பவே கோவப்படுறாரு. எதனாலனா வாசுகி அம்மா பொங்கல் சீர் கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசுனது மட்டும் இல்லாமல் எப்படியாவது இதே சாக்கும் சொல்லிட்டு தனத்தை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. தெரிஞ்சுக்கிட்ட பூரணி என்ன பண்ணுறாங்கன்னா டக்ளஸ் மட்டும் கதிரேசன் கிட்ட போய் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா ராதிகாவும் வாசுகியும் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா எப்படியாவது இதையும் சாக்குன்னு சொல்லிட்டு தனத்தை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்காங்க அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட கதிரேசனுக்கு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களா, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. தான் டக்ளஸ் சொல்கிறாரு, விடு மாப்பிள்ள, நடந்தது நடந்துருச்சு, போ தனம் பிள்ளைய போய் நீ சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் மாமா சொல்கிறாங்க. அப்போ பூரணி சொல்கிறாங்க, ஆமாண்ணே ரொம்பவே தனம் அண்ணே அழுதுகிட்டு இருக்காங்க.
அப்படின்னு பூரணி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போய் சமாதானப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு பூரணி சொல்கிறாங்க. இதை கேட்ட கதிரேசன் சரி நம்ம போய் தனத்தை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் போகிறாரு. கதிரேசன் தனத்தை சமாதானப்படுத்த போகும்போது தான் இன்னொரு பிளானாக யார் போடுறாங்கன்னா பூரணியும் டக்ளஸும் போடுறாங்க. அந்த பிளானோட எக்ஸிக்யூட் எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக பூரணி அம்மாவை வச்சு தான் தலைப்பொங்கல் சீர் செய்ய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரணி கண்டிப்பாக பிளான் பண்ணியிருப்பாங்க. இனி வர எபிசோடில் பூரணியோட பிளான் எப்படி தான் நடக்க போகுது, என்னென்ன பிளான் பண்ண போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ருக்மணி அம்மா தலைப்பொங்கல் சீர் செய்ய கண்டிப்பாக ஒத்துப்பாங்கன்னு தெரியும். ஆனால் என்னென்ன செய்யணும் அப்படின்றதுக்காக என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதா இனி வர எபிசோடில் தெரிய போகுது. தனத்தை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு கதிரேசன் போகிறாரு. கதிரேசன் போகும்போது தனத்துக்கிட்ட பேசுகிறாரு. நான் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு நல்லது செய்யணும்னு நினச்சி அது ரொம்பவே கஷ்டம் கொடுக்குற மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்கிறாரு. கேட்ட தனம் என்ன சொல்லுவாங்கன்னா, வாசிகத்தை மேலே தப்பே கிடையாது. ஏன்னா அவங்க நீங்கள் ராதிகாவையே கல்யாணம் பண்ணியிருந்தா கண்டிப்பாக ராதிகா வீட்டிலேருந்து தலைப்பொங்கல் சீருன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து செஞ்சுருப்பாங்க. அது மாதிரி தான் இவங்க நினைப்பாங்க, நினைக்கிறதுல தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாசிகம்மா நம்ம ரெண்டு பேருமே நம்ம வீட்டை எதிர்த்து தான் கல்யாணம் பண்ணிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஆனால் வாசிகம்மா நான் வீட்டுக்குள்ளே வரதை வர வேணான்னு சொல்லி தடுக்கவே கிடையாது. அவங்க என்னை புரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. இதை சொல்லவுமே என்ன சொல்கிறாங்கன்னா கதிரேசன், உங்களை மாதிரி யாருமே கஷ்டப்பட முடியாது. இவ்வளோ சின்ன வயசில் ஆட்டோ ஓட்டி ஒரு வீடவே கட்டியிருக்கீங்க. ஒரு ஆம்பளையாக இருந்து என்னாலேயே செய்ய முடியாத காரியத்தை ஒரு பொண்ணாக இருந்து நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அப் நீங்கள் இதை புரிஞ்சுக்காம வாசிகி அம்மா இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்லும்போது தனம் சொல்கிறாங்க, அவங்களோட எதிர்பார்ப்பு இதில் நம்ம தப்பே சொல்லக்கூடாது. ஒரு தாயாக இருந்து தன்னோட மகனுக்கு என்னென்ன செய்யணுமோ பொண்ணு வீட்டிலேருந்து அதை எதிர்பார்க்கறதுல அவங்க மேலே தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காலையில் எழுந்ததுமே பொங்கலுக்காக எல்லாமே கோலம் போட்டு ரெடியாக இருக்காங்க தனம். அப்போ தான் கோலம் போட்டுட்டு இருக்கும்போதே தனம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்தும் பொங்கல் சீரும் மனசு மாதிரி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாவம் அந்த நேரத்தில் தான் ஒரு ஆட்டோ வருது. அந்த ஆட்டோவை பார்த்தோன்னே சரி நம்ம வீட்டிலேருந்து தான் வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆளோட அந்த ஆட்டோவை பார்க்கும்போது அந்த ஆட்டோலேருந்து அவங்க வீட்டாளுக வரல, வேற யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததுமே தனம் ரொம்பவே சோகமாக ஆயிராங்க. அப்போ தான் பூரணி வெளியே வந்ததுமே தனா நீ அப்படின்னு சொல்லி கூப்பிடவுமே ரொம்பவே பயப்படுறாங்க. அப்போ தான் என்ன சொல்கிறாங்கன்னா, கோலம் நல்லா போட்டிருக்கீங்களே வாங்க கலர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கலர் கொடுக்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே கோலம் போட்டுட்டு இருக்கிறத பார்த்த கதிரேசன் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா நம்ம வீட்டு வாசலில் மட்டும்தான் மொதல் ஆளாக கோலம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நினைக்கிறாரு. அப்போது கதிரேசன் நினைக்கிறார், இதை செல்ஃபி எடுத்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலம் போடும்போது செல்ஃபியும் எடுக்கிறாரு கதிரேசன். கதிரேசன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு உள்ளே போகணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு விஷயத்தவே கேட்குறாங்க பூரணி. என்ன கேட்குறாங்கன்னா, நீ இன்னைக்கு நல்லா தூங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பூரணி கேட்குறாங்க. தான் கதிரேசன் சொல்கிறாங்க, இவ எதுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்குறா, எதுக்காக கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் ஒளிஞ்சிருந்து கேட்குறாங்க.
எப்படி அண்ணி போச்சு இன்னைக்கு நைட்டு?
இதை தெரியாம பூரணியும் இன்ஜின் லாரி இன்னைக்கு ஓடுச்சா இல்லை நின்றுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் பேசிட்டு இருக்காங்க.
எவ்வளோ நேரம் தான் தூங்குனீங்க அப்படின்னு சொல்லி பூரணி கேட்கும்போது அதுக்கு தனம் சொல்கிறாங்க, இன்ஜின் லாரி இன்னைக்கு ரொம்பலாம் ஓடலை, கொஞ்சம் பரவாயில்ல தான் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் கதிரேசன் எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காரு. நான் பூரணி கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, தனம் இல்லை நான் ஹெட்செட் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை, மூணு மணி நேரம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. அதுக்கு பூரணி சொல்கிறாங்க, பரவாயில்லையே அண்ணனோட கொரட்டை சத்தத்துக்கு இப்போ பரவாயில்ல, நீங்கள் ரொம்பவே செட் ஆயிட்டீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிரிக்கிறாங்க பூரணி. அப்போ தனமும் சேர்ந்து சிரிக்கிறாங்க. இதை கேட்ட கதிரேசன் என்னது குரட்டை சத்தமாவே அதிர்ச்சி ஆகுறாரு கதிரேசன். ஏன்னா இது நாள் வரைக்கும் தனத்துக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தது இவரோட குரட்டைன்றது இவருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இன்னைக்கான எபிசோடில் இவரோட குரட்டை தான் இன்னைக்கு தனத்தோட தூக்கத்தை கெடுத்துச்சு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட கதிரேசன் இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு தன்னோட குரட்டையை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவார் கதிரேசன். இனி வர எபிசோடு இந்த மாதிரி தாங்க போக போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.